வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் நேற்று ஒரு ஃபோன் பண்ணார் எனக்கு. ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி ஜிஎஸ்டி அட்வான்டேஜ் லோனு நான் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னார். தாராளமாக அப்ளை பண்ணுங்கள், அதனால் என்ன அப்படின்னு சொன்னார். ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம், நீங்கள் வந்து பேங்க்குக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம், நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஜிஎஸ்டி கட்டுறீங்களான்னா ஆமாம் சார்னா, ஆமாம் சார் அப்படின்னாரு. சரி, நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்தால் கிடைக்கும் அப்படின்ட்டு சொன்னேன் நான். இல்லை சார், ஏற்கனவே அப்ளை பண்ணியாச்சு சார் அப்படின்னாரு அவர். அப்ளை பண்ணியாச்சா, எப்படி பண்ணீங்க, முன்னே பண்ணிட்டீங்களா அப்படின்னு. நேற்றே பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொன்னார். நீங்களே பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை சார், manager தான் பண்ணார் அப்படின்னாரு. மேனேஜரா அப்படின்னு பிரான்ச்சுக்கு போயிருந்தீங்களான்னு. ஆமாம் சார், பிரான்ச்சுக்கு போயிருந்தேன், manager தான் பண்ணி கொடுத்தாரு, இன்னும் கொஞ்சம் நல்லா சேங்ஷன் ஆயிரும்னு சொன்னார் சார். ஆனால் எத்தனை நாள் என்னான்னு சொல்ல சார், நான் கேட்டேன், அவருக்கு ஒன்றும் புரியல சார் அப்படின்னாரு. ஏன் புரியல அப்படின்னா, அவர் வந்து ஹிந்தி சார், அவருக்கு ஹிந்தி தான் தெரியுது, இல்லைன்னா இங்கிலீஷ் தான் தெரியுது, ரெண்டுத்தில் தான் பேசுகிறாரு. நான் தமிழில் தான் பேசுவேன், எனக்கு இங்கிலீஷும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது. நான் பேசினா அவருக்கு சரியாக புரியல சார், எத்தனை நாள் சேங்ஷன் ஆகுன்னு கேட்டுறது கூட அவங்களுக்கு புரியல. அதனால் சில விஷயங்கள்லாம் சொன்னார், எனக்கு புரியலை சார், அதனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் விளக்கம் கேட்டால் நல்லா இருக்குன்றதுக்காக உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் சார் அப்படின்ட்டு சொன்னார். அவர் கேட்டதுக்கு நான் சில விளக்கங்கள் கேட்டார். அவர் நான் அவருக்கு சொன்னேன். சரிங்க சார், ரொம்ப thanks sir அப்படின்னு சொன்னார். சரி பரவாயில்ல, நீங்கள் ஒரு வாரம் கழித்து எதுக்கும் manager போய் பாருங்கள் அப்படின்னு. அவர் சார் சார் நான் மேனேஜர்கிட்ட போய் பார்க்கல சார், அவங்களே கூப்பிடும்போது கூப்பிடுங்க சார்னாரு. ஏன் சார் அப்படி பதறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், தான் நான் சொன்னேனே, ஏற்கனவே சொன்னேனே, நான் சொல்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார், அவங்க சொல்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது, ரொம்ப முழிக்க வேண்டியதாக இருக்குது சார், அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர்கிட்ட பேசுகிறதுக்கே தயக்கமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னார். இது பெரும்பாலும் எல்லா பிரான்ச்லேயும் இந்த குறையை நான் கேட்குறேன். எல்லா கஸ்டமரும் இந்த பிரச்சனையை என்கிட்ட சொல்கிறாங்க. இந்த manager பெரும்பாலும் other language படித்தவங்களா இருக்காங்க, other language தெரிஞ்சவங்களா தான் இருக்காங்களே, tamil தெரிஞ்சவங்களா இருக்க மாட்டேன்றாங்க. tamil தெரிஞ்சவங்களா இல்லாதனால இவங்க tamil மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அவங்கள அப்ரோச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்கனவே ஜோனல் மேனேஜர்கிட்ட கொண்டு போனோம். சார் இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க சார்னு சொன்னோம். அவங்க என்ன பண்ணாங்க, அவர் என்ன பதில் சொன்னாருன்னாக்கா, சரி இது மாதிரி other language படித்தாங்கன்னா other language தெரிஞ்சவங்க மட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒரு tamil தெரிஞ்சவங்கள நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ என்ன சொல்கிறேன்னா, ஜோனல் manager இதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். இங்கே இருக்கிற ஜோனல் manager, அந்தந்த ஜோனலில் இருக்கிற ஜோனல் மேனேஜருங்க ஸ்டெப் எடுத்து பேங்க்குக்கு இந்த பிரான்ச்சுக்கு ஹெட்டு, இந்த பிரான்ச் manager ஒரு tamil தெரிஞ்சவங்களா பார்த்து போடுங்க. அப்புறம் அதே மாதிரி கவுண்டரில் முக்கியமான சீட்டுக்கு வந்து tamil தெரிஞ்சவங்களா போடுங்க. இன்டர்னல் ஒர்க்குக்கு சரி, அப்போ other language தெரிஞ்சவங்கள என்னையா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நியாயமான கேள்வி தான். ஸ்டேட்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து நீங்கள் இன்டர்னல் ஒர்க்குக்கு போட்டுக்கலாம். ஸ்டேட்மெண்ட் இருக்கும், அதுக்கு போட்டுக்கலாம். இது மாதிரி வேறு ஏதாச்சும் இன்டர்னல் ஒர்க் இருந்தால் இந்த இன்டர்னல் ஒர்க்குக்கு அவங்கள யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் இவங்க கஸ்டமர்கிட்ட ரிலேஷன்ஷிப் இருக்கிற இது சீட்டு மட்டும் இந்த லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சவங்கள போட்டால் ரொம்ப நல்லது. இங்கே லோக்கல் லாங்குவேஜ்ன்றது tamil தானே, அதனால் tamil சொல்கிறேன். இப்போ ஆந்திரா வந்தால் தெலுங்கு, கர்நாடகா வந்தால் கன்னடம், பாருங்க மறந்துட்டேன், கர்நாடகா வந்தால் கன்னடம். இது மாதிரி எந்தெந்த ஸ்டேட்டில் என்னென்ன லாங்குவேஜ் இருக்குதோ அந்த பீப்புளை போட்டாக்கா இது ஈஸியாக அந்த பப்ளிக் அவங்க அப்ரோச் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த விஷயம் அவங்களுக்கு போய் மேனேஜருக்கு, ஜோனல் மேனேஜருக்கு போய் சேரும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். tamil தெரிஞ்ச மேனேஜரும் tamil தெரிஞ்ச ஊழியர்களையும் கவுண்டரில் போடுவாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். அப்படி போட்டால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக அவங்க செய்வாங்க நம்புகிறோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.